கண்ணே கண்ணில் படிக்கிறேன்
உயிரே உயிரின் ஒளியே
பூங்கோடி உன் புன்னகையில் கண்டேனம்மா.
உலகினை
பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நடப்பது நாட்டியமே. எண்ணுவா பெருமையை சேர்ப்பா. நான் வந்திருக்கேன்னா அதுல காரணம் என்ன இருக்காது.
என்ன காரணத்தோட இருக்கிறீங்க?
அந்த காரணம் பலவிதமான காரணம் வழியாக்கம்.
என்ன பலவிதமான காரணம் அப்படின்னா ஒரே காரணத்தை சொன்னா தானே நல்லா இருக்கும்.
ஒரு காரணம் தான். அந்த ஒரு காரணத்துக்குள்ள பலவிதமான அர்த்தங்கள் கொஞ்சம் இருக்கு.
நிறைய அர்த்தங்கள் இருக்குதா?
உண்மைதான், உண்மைதாம்மா.
மாப்பிள மாத்துங்க அப்படிங்கிறத சொன்னீங்களே, எனக்கு இப்ப இந்த காரணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பன்னிரெண்டு வயதுல இருந்து பதிமூன்று வயதுக்கு இடைப்பட்ட பருவம் நடந்துட்டு இருக்கு.
யாரு உங்களுக்கா?
இந்த பருவத்துல யாரு உனக்குன்னா எனக்கு எனக்கு நடக்கிறதா நான் சொல்ல முடியும்.
சரி, இல்ல பருவத்துக்கு பொறுமா.
அப்புறம் உங்களுக்கு நடக்கிறது
கைவரிசை செல்லாது போ,
கைவரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாது போ. பொய்யான தவ வேண்டாம் உனக்கு வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புரிந்து வந்தவரே.
பொய்யான தவ வேண்டாம் உனக்கு வந்தவரே, உனக்கு போக வேண்டும் ஆதரம் கைவரிசை செல்லாது. அருள்தரும் தவமுனியே வருகவே.
அருள் தவமுனியே
பள்ளிமணி மகன் எமக்கு நல்லாசி தருகவே. அருள்தரும் தவமுனியே வருகவே.
அருள் பெறும் தவமுனியே வருகவே.
காட்டில் வசத்திடும் குருவேரிடம் கல்மிசம் கொண்டிடான் பெண்ணின் மன்னம், கல்மிசம் கொண்டிடான் பெண்ணின் மன்னம். தாக்கம் தீர்ப்பதற்கு
பாதம் தீர்ப்பதற்கு
வாட்டம் தீர்ப்பதற்கு எவனோ தாங்கள் வந்திட்ட நோக்கம் என்ன திணைப்புறம், வந்திட்ட நோக்கம் என்ன திணைப்புறம். தலைவனின் மகள் எனக்கு, தலைவனின் மகள் எனக்கு காட்சி தருகவே அருள் தரும் தவமுனியே வருகவே.
மகமாத்த மகளை திருமணத்தை முப்படியா தமிழ் என்ற தேவ அமிர்தத்தை பார்த்து எப்போது மகள இன்பகத பாடி பண்பாய் வளம் வந்து அன்பாய் வரவிட்ட ஆரணங்கே எனது பக்கத்திற்கு வச்சு எனது தெரியல சென்ற மாத்திரமா வாழ்க வல்லாண்டு தாரணிகள் தமிழ் போல் என்று நினைத்திருக்க நாரதனின் வாழ்க்கை எப்பொழுதும் கொண்டு அதாவது பூத்தோடே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
பூப்போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டேனம்மா.
கண்ணே கண்ணில் மணியே
உயிரே உயிரின் ஒளியே,
பூத்தோடே உன் புன்னகையில் கண்டேனம்மா.
உலகினை
பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நடப்பது நாட்டியமே.
மூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே.
அன்பைக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் கூட்டி நான் பாடுவேன்.
உயிரின் மொழியே
உலகினை கண்டேனம்மா. அம்மா வந்து வரும் சென்று கொட்டி தாய்மகை கொண்டாடுது.
குக்குவென்று வரும் சின்ன குயில் தன் குழந்தைக்கு சோறூட்டுது.
இங்கோடு பாசம் நின்றாடும் போல் கண்ணோடு நேசம் ஆளாகுமே.
நீ என்று நான் இல்லையே.
உயிரின் மொழி நீயே.
உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே.
என் உயிரே உயிரின் ஒளியே.
வாழ்க வல்லாறு வளர்க உனது புகழ் தாரணியில் தமிழ் போல் நினைத்திருக்க வாழ்க வல்லாண்டு எம்பெருமான் முருகப்பெருமான் அந்த முருகனுடைய அருட்கருணையை சிறந்து வழங்க என்றென்றும் ஆசைகள் நிலைத்திருக்க வாழ்க வளர்க வளர்க. கொண்டு வரக்கூடிய கோடி கோடி அங்கிருந்த செந்தமிழ் போன்ற உங்களை பற்றிய விவரங்கள் அனைத்து மறந்திருந்தால் கூட தங்களை பற்றிய நாடு எந்த நாடு என்ற விவரத்தை முறையோடு கேட்டுட்டு மற்ற விவரத்தை விவரமா பேசிக்குவோம். அதனால கதையின் சாராம்சத்தோடு நாடு தொட்டு பீடி கற்கண்டு மோடி மாறி
வண்டு விழி கற்கண்டு மொழி மாறே
வாழ்ந்திருக்கும் நாடது சொல்
ஓரே.
இடத்துக்கு மேல வந்திருக்கீங்க, மாபெரும் சந்தோஷம் எங்களுக்கு. அருமையான ஆசீர்வாதம், பெருமையான ஆசீர்வாதம்.
பிரபு மகாபிரபு தூங்காம
பெரியவர் என்றார். ஹலோ ஹலோ பெரியவர் இடத்துக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா நல்லதை சொல்ல வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அதிக சந்தோஷம். கொஞ்சம் ஞானம், பெருமை, நயம், கருணை, உண்மை, அபிமானம், பொறுமை, வணக்கம், உயர் தானபுரம் சர்க்குண வாச்சாரம் தகவல் நீங்க நெறி சற்குணருக்கு ஒன்று என்ற சாட்சியோட முன்னோர்கள் வாக்கு. நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்ல சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்களை உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று என்பது போல நல்லவராகவும் வல்லவராகவும் நாடு மற்றும் உத்தவராகவும் இடத்துக்கு நீங்க வந்த பொழுது அதிக சந்தோஷம் எங்களுக்கு. என்னை பற்றிய சகல விவரமும் உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் கேட்கலாம். ஏன்னா குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற வகையோடு இந்த இடத்துல குழந்தையை பேச விட்டு எப்படி நம்ம பார்க்கிறோமோ அது மாதிரி என்னைய இந்த இடத்துல பேச விட்டு பார்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எதிர்பார்த்து நீங்க வந்துருக்கீங்க, அப்படித்தானே?
கண்டிப்பா.
அதனால விவரம் தெரியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு வண்டு விழிகள் கட்டு வழி மாதிரி வாழ்ந்து இருக்கக்கூடிய நாடு சொல்லி போதே அப்படின்னு விவரமா கேட்டுக்கிறீங்க. ஆனா வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே அப்படின்னா எந்த வண்டு எப்பேற்பட்ட வண்டு? வண்டுன்னா முதல்ல என்ன? அகராதி முறைப்படி வண்டு என்றால் என்ன? காட்டி கொடுத்தது ஒரு வண்டு, கம்மண்டலத்தை அழைத்தது ஒரு வண்டு, சூட்சமாக சுத்தி வந்தது ஒரு வண்டு, தூது சென்றது ஒரு வண்டு, ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவன் வண்டாக உருமாறியது உண்டு, ஒரு ஆண் மகனாகப்பட்டவன் வண்டாக உருமாறியது உண்டு. வண்டுக்கு பல பெருமைகள் உண்டு. இது நிறைய சூடாமணி நிகழ்வுகள் உண்டு. இருக்கட்டும், நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் நாடு எப்பேற்பட்ட நாடு குறுக்கிறேன் சாமி கேளுங்க.
ஞான நிலை, ஞான நிலை, ஞான நிலை, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடுமலை சிற்றூர் என்பார் சுவாமி.
நல்ல பெருமைக்கு ஒரு பேச்சு வழியாக நாடு என்ன நாடு அப்படின்னு கேட்டனால நாட்டை பத்தி பெருமையா சொல்றீங்க. நாடு என்ன நாடுமா?
நாடு தொண்டை நாடு,
நாடு தொண்டை நாடு. தொண்டை நாடு அது ஒரு அதாவது தன்னுடைய விருப்பத்திற்கு நாடை பத்தி பெருமையா சொல்றீங்க. தொண்டை நாடு ஏன்னா நாட்டுக்கு இல்லாத பெருமை இந்த உலகத்துல யாருமே கிடையாது. மூவேந்தர்கள் ஆண்டது, மூவேந்தர்கள் ஆண்டது.
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
சேர நாட்டுக்கு என்னமா பெருமை?
சேர நாட்டு சேர நாடு சேறு வைத்து, சோறு வைத்து, முத்துடைத்து,
சோழ நாடு, பாண்டிய நாடு. அப்ப தங்க நாட்டுக்கு என்ன பெருமை? தங்க நாட்டுக்கு என்ன பெருமை?
சான்றோர்கள் உடைத்து.
அதோட உங்க நாட்டுக்கு சான்றோர் உழைக்கணும்னு ஒரு பேர் இருக்கு. நான் கேட்கிறேன், சான்றோர் உழைக்கணும் என்னமா?
ஆமா, சான்றோர்கள் உடைத்தது. சான்றோர் என்றால் அறிவாளிகள் இருக்கக்கூடிய இடம் தான் சான்றோர்.
ஆமாங்க, அதனால
ஏன்னா நம்மளுடைய இடம் வந்து ரொம்ப பெருமைக்குரிய இடம். இடங்கள் இருந்தா முத்து கிடைக்குது, எல்லா கடல்ல இருந்தா முத்து கிடைக்குது. ஆனா முத்து வந்து அதிகமாக விநியோகம் பண்ணக்கூடிய இடம் எந்த இடத்தை சொல்றோம்? மதுரையை சொல்றோம்.
சரி,
அதிகமாக விநியோகம் பண்ணக்கூடிய இடம் வந்து மதுரை அப்படின்ற காரணத்துக்காக எல்லா இடங்களிலும் சான்றோர்கள் இருக்காங்க, அறிவாளிகள் இருக்கிறாங்க. ஆனா அதிகபட்ச முறையோடு இருக்கக்கூடிய இடம் என்னுடைய நாடு.
நான் கேட்கிறேன் மட்டும் சொல்லுங்க. சான்றோர்கள் உழைக்கிறீங்கல்ல, அப்ப சான்றோர் தான் அதிகபட்சம் நாட்டுல இருக்கான்றீங்க.
அதைத்தாங்க சொல்றேன். சான்றோர்கள் உடைத்து இப்ப முதல் முறையாக உலக பொதுமறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருக்குறள்.
சரி
திருவள்ளுவனாகப்பட்டவன் வந்து திருக்குறளை உலக பொதுமறைக்காக எடுத்துக் கொடுத்திருக்கிறார்.
சரி,
அப்பேற்பட்ட திருவள்ளுவன் பிறந்த நாடு எங்களுடைய நாடு, இந்த தொண்டை நாடு.
ஓ,
இந்த தொண்டை நாட்டுக்கு அப்ப அப்பேற்பட்ட ஒரு பெரும் சிறப்பு உண்டு.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த நாடு. வள்ளுவன் போன்றவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? வள்ளுவனை போல் கம்பனை போல் இளங்கோவன் பூமி தன்னை யாரும் காண அந்த அளவுக்கு பெருமையான புலவர்கள் பிறந்த நாடு.
ஆமா,
அதுல வள்ளுவன் பிறந்த நாள் ஓ நாடு சிறப்புன்றீங்க. நான் கேட்கிறேன், அப்படி பாத்தீங்கன்னா வள்ளுவர் பிறந்த நாள் மட்டும் ஒரு நாட்டுக்கு சிறப்பா? அப்ப மற்ற நாட்டுல பெருமை இல்லையா? சரி, போங்களே, மற்ற நாட்டுக்கு பெருமை இல்லாத மாதிரி நீங்க சான்றோர் உடைத்து சான்றோர்னா அறிவாளிகள், அறிவாளிகள் அதிகபட்சம் நிறைந்த பகுதி எங்க நாடுன்றீங்க. அப்ப பாண்டி நாடு மதுரை என்பது, மதுரை மதுரை பெருமை என்ன? குற்றம் குற்றமே சொன்னவர் எங்க? நெத்திக்கு திறப்பின் குற்றம் குற்றமே அப்படி யார சொன்னாரு? சாதாரண மனுஷனை பார்த்து சொல்லல, வந்தது சிவபெருமான் தெரிஞ்சு நெட்டிக்கு திறப்பின் குற்றம் குற்றமே.
சரி
சங்கரப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேதுகுலம், சங்கை அருந்துண்டு ஆக்கும் அவரே உன் போல் இறந்துண்டு வாழ மட்டும் சொல்லி எதிர்வாதம் போட்டாரே. அப்ப என்ன அர்த்தம்? வந்தது கடவுளாக இருந்தது, செய்தது குற்றம் சுட்டி காட்டக்கூடிய தகுதி படைச்ச நாடு பாண்டிய நாடு. அந்த நாட்டுக்கு நான் பெருமை நாடு வந்துருச்சா?
சரி, என்ன
சரி, போ. இப்ப பாருமா, அதுக்கு என்ன பெருமையா சொன்னீங்க? இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட பெருமை இருக்கும். ஆனா கடவுளாக இருந்தாலும் செய்தது குற்றம் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய வல்லமைய தன்னுடைய பாடல் மூலமா எத்தனை கவிஞர்கள் இருந்தாலும் கண்ணதாசன் அந்த கால கவிஞர்கள் இந்த காலத்து கவிஞர் வரைக்கும் கண்ணதாசன் போன்ற ஒரு காவிய கவிஞரை பார்க்க முடியாது. பாருங்க, முருகப்பெருமான் கோபிச்சுட்டு போறாரு. அப்படி முருகன் கோபித்துக் கொண்டு போகும் பொழுது அவை கூப்பிடுறா, முருகா ஆறுவது சிரம் கூறுவது தமிழ், இத்தனையும் அடுக்கும்படியா சொல்லி வந்தாலும் கடைசியா ஒரு வார்த்தை சொல்றான், முருகா உன் தத்துவம் தவறு என்று சொல்லவும் அவையின் தமிழுக்கு உரிமை உண்டுனா. அப்படிப்பட்ட காவிய கறந்த பிறந்த நாட்டை காட்டுல ஓ நாட்டுக்கு பெருமைன்ற நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் பிறந்தா மட்டும் பெருமை விநாயகம்.
என்ன சொல்றீங்க?
ஒரு நிலத்துல எத்தனை பேர் கூடியிருக்கான்ற முக்கியம் இல்ல, எப்படிப்பட்டவர்கள் அந்த இடத்துல கூடியிருக்காங்க ரொம்ப முக்கியம். அதுபோல தெரிந்து போட்ட தன்னுடைய நாளை பற்றி இருந்தாலும் அப்பா அம்மா பேர் என்ன விவரத்தை நான் எப்படி சொல்றேன்னா, கந்தமரத்திலிருந்து முகமாதியே கந்தமரத்திலிருந்து முகமாதியே நல்ல தாய் பேரனவோ கோதியே.
எடுத்துக்காட்டு சொல்ல போனா அதிகபட்ச முறையில சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சோறு நாடு சோறு விளைத்து எல்லா இடங்களிலும் விவசாயம் இருக்கு, எல்லா இடங்கள்ல எல்லாம் விவசாயம் கொடுத்து பெருகிட்டே இருக்கு. ஆனா சோறு நாடு சோறு உழைத்து ஏன் சொல்றோம், எதனால சொல்றோம்? அதிகபட்ச முறையில் அங்குதான் நெற்களஞ்சியம் கிடைக்கிறது. ஆகையால் சோழ நாடு சோறு உழைத்து. அதற்குத்தான் எங்களுடைய நாடு சான்றோர்கள் உழைத்து அறிவாளிகள் நிறைய இருக்கக்கூடிய இடம். இப்ப பெரிய புராணத்தை எழுதியவர் யாரு? சேக்கிழார்.
சரி
சேக்கிழார் பிறந்த நாடு எந்த நாடு? எங்களுடைய நாடு தொண்டை நாடு அப்படின்ற காரணம்லாம் உண்டு.
சரி
அதனால தந்தையுடைய பெயர் என்ன, தாயுடைய பெயர் என்ன, விளக்கத்தை வந்து பட்டு பட்டுன்னு எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லுங்கம்மா.
ஆமா, இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை சரியா செய்யணும்.
சூடு பறக்க பேச்சு எப்பவுமே சரியா இருக்கல, அந்த அளவுக்கு
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயின் பெயர் மோகினி என்பார் சுவாமி.
தந்தை பேர் என்னவா?
தந்தை பெயர் நம்பி, நங்கை மோகினி.
தாய் வந்திருப்பது எதுக்காக?
என்னங்க?
வந்திருக்கிறது எதுக்காக?
காவல், திணைக்காவல் பார்க்க வேண்டும்.
காவலுக்காக வந்திருக்கீங்க. இருந்து மட்டும் உங்க காவல் சிறக்க வாழ்த்து கலப்புறது உண்டு. ஏன்னா தவத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, சிவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து வந்து போகலாம்.
பசி வந்தா அப்ப வாழ்க்கையில பசி வந்தா பத்து மறக்கும்ல.
அம்மா பட்ட பசுமதி பாசம் என்ற முப்பட்டை அடைஞ்சிருக்கேன்.
நெத்தியில் என்ன அணிஞ்சிருக்கீங்க? பட்டைக்கு பேரு அது யாருடைய சின்னமாக நீங்க அணிஞ்சிருக்கீங்க?
என்னங்க?
யாருடைய சின்னமாக நீங்க அணிஞ்சிருக்கீங்க?
என்னுடைய கடவுள், அதாவது எல்லா பெரிய கடவுள் யார் அப்படின்னா சிவபெருமான்.
சரி,
சிவபெருமானுடைய பிள்ளை யாரு? முருகப்பெருமான்.
இருக்கட்டும்.
முருகப்பெருமான் இஷ்டமான தெய்வம். அவரை நான் வணங்குற முறைகள் இருக்கிறாங்க, அவரை பட்டை அடிச்சிருக்கிறாங்க, அதனால நானும் பட்டை அடிச்சிருக்கிறேன்.
அதான் சொல்லுவாங்க, திருடி விட்டார் யார் கேட்டால் சிவனை மறந்து யார் வாழ்ந்தார் அப்படிங்கிறாங்க.
திருநீர் விட்டார் எவர் விட்டார் அப்படின்றது பெரிய விளக்கமே இருக்கு.
உண்மைதாக அத்தனை பெருமை அடைந்த சிவன் சின்னத்தை நீங்க அணிஞ்சிருக்கீங்கன்னா, சரி சிவனை பார்த்திருக்கீங்க, சிவனுக்குரிய அடையாளம் எதை வச்சு நீங்க சிவன் கண்டுபிடிப்பீங்க?
ஆமா, சிவனுடைய அடையாளம் அப்படின்னா அவன் பட்டு அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்க முடியுமே.
இப்ப பட்டை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அகத்தியர் தான் பட்டை விட்டுருக்காரு, விஸ்வாமித்திரர் தான் பட்டை விட்டுருக்காரு.
சரி,
அப்ப எதை எந்த அடையாளத்தை வச்சு சிவன் நீங்க சொல்றீங்க?
சிவபெருமான் கையில என்ன வச்சிருப்பாரு?
என்ன வச்சிருக்காரு?
உடுக்கை வச்சிருப்பாரு, சூலாயுதம் வச்சிருப்பாரு,
வச்சிருக்காரு. தலை என்ன இருக்கு? ஆகாய கங்கை.
ஜடா மகுடம் இருக்கு.
அப்ப அந்த கங்கை சடமடத்துல இருக்கிறதுனாலதான் அவர் நம்ம ஒரு சிவன் அடையாளப்படுத்துறோம்.
என்ன
சரி, அதோட மட்டும் போங்க.
என்ன
இப்ப நெட்டு கண்ணுன்றது யாருக்கு இருக்கு?
என்னங்க?
நெட்டு கண்ணுன்றது யாருக்கு இருக்கு?
அதான் நெற்றிக்கண்ணாகப்பட்டது முதல் முறையாக இருந்தது ஆதிபர சக்தியாகப்பட்டதுக்கு.
அதுக்கு அடுத்து இருந்தது யாருக்கு?
அதான் சிவபெருமானாகப்பட்டவருக்கு பிடுங்கி கொடுத்தா சக்தியாகப்பட்டது.
கையில சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை தாங்கி வைக்கக்கூடிய பெருமாள் யாரு?
மகாவிஷ்ணுவாகப்பட்டவருக்கு சுதர்சன சக்கரத்தை தாங்கி வச்சிருக்கிறாரு.
அதனால சரி, பெருமை
என்ன பேச விடுறீங்களா?
காலத்தை வீணா
பருவ காலத்தை வீணா
பர்வ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
அம்மா மதிய விதி தன்னை
மதிய விதி தன்னை மாற்றைய வரலாமோ சுவாமி சுவாமி.
விதி விதி அந்த விதியோடு இருந்தாலும் கூட என்னுடைய மதி நுட்பத்தை கொண்டு உன்னை பார்த்து வந்திருக்குமா? பெண்களுக்கு பருவம் மாத்திரமா?
எழுபது பருவம் பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவி தெருவி பேரலம்மன்.
என்னென்ன பருவம்? இருண்ட வீட்டுக்கு, பருவ இடத்துக்கு, சாதிக்கு, குரலுக்கு, குரலுக்கு, பெண்களுக்கு உண்டான பருவம் மாத்திரமா?
நல்ல ஒளி தேவை, தண்ணீர் தேவை, மூடிதான் தேவை, இனிமை உலகதான் தேவை. அதான் எழுபது பருவம் பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவி தெருவி பேரலம்மன்.
அந்த பருவத்தில் நீங்க வந்திருக்கிறது பாலன் வீடு மருவ திரையில் காலை விடலை முதுமன் சொல்லக்கூடிய ஆண்களுக்கு வழியாகும்.
ஆண்களுக்கு பருவம் இருக்குல்ல, உண்டு.
அந்த பருவத்தின் அளவோட சிறப்பாக கண்டு உன்னுடைய பெருமையான பக்குவத்தை கண்டு உனக்கான மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கலாம்.
எனக்கு எதுக்கு மாப்பிள்ள, எனக்கு எதுக்கு மாப்பிள்ளன்ற
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். காலத்துக்கு எல்லாத்துக்கும் எதாவது தேவை, அதை சரியா செய்யணுங்க.
என்ன?
பாருங்களேன், இந்த உலகத்துல ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தேவை. ஆரம்பத்தை சொன்ன இருண்ட வீட்டுக்கு ஏன் வெளிச்சம் தேவைன்னு சொல்றான்?
ஆமா, ஒளி இருந்தாதான் நல்லா இருக்க முடியும்.
இரண்டு இருந்தா வீடு நல்லா இருக்குமா? ஒளி இருந்தா தான் அங்க பெருமையா இருக்கு.
நல்லா இருக்கும்.
வறண்ட நிலத்துக்கு தண்ணி தேவைன்னு என்ன அர்த்தம்? வறண்டு போய் கிடக்கிறதுக்கு நிலத்து போனது நல்லா இருக்கு.
சரி
காயையும் கட்டையும் பிடிச்சு வச்சா நல்லா இருக்குமா? காயையும் கட்டு ஒண்ணு சேர்ந்தாதான் பார்க்க நல்லா இருக்கும். அது போல நீ இருக்கிற இதே இடத்துல இருக்க கூடாது, உன்னை உயர்வான இடத்துக்கு கொண்டு வந்து நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி. நான் இப்ப இருக்கிற இடமே எனக்கு உயர்வான இடம் தான்.
ஆமா,
உள்ளதை வச்சு நல்லது செய்யணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன்.
உண்மைதான். எண்ணிய முடிதல் வேண்டும், அவை நல்லதை எண்ண வேண்டும் என்றார். வாழக்கூடிய வாழ்க்கையில் நல்லதை எண்ணுவா, பெருமையை சேர்ப்பா. நான் வந்திருக்கேன்னா அதுல காரணம் என்ன இருக்காது.
என்ன காரணத்தோட இருக்கிறீங்க?
அந்த காரணம் பலவிதமான காரணம் வழியாக்கம்.
என்ன பலவிதமான காரணம் அப்படின்னா ஒரே காரணத்தை சொன்னா தானே நல்லா இருக்கும்.
அது ஒரு காரணம் தான். அந்த ஒரு காரணத்துக்குள்ள பலவிதமான அர்த்தங்கள் கொஞ்சம் இருக்கு.
நிறைய அர்த்தங்கள் இருக்குதா?
உண்மைதான், உண்மைதாம்மா.
மாசம் மாசம் அப்படிங்கிறத சொன்னீங்களே, எனக்கு இப்ப இந்த காரணம் இருக்கிறத மாதிரி இந்த பன்னிரெண்டு வயதுல இருந்து பதிமூன்று வயதுக்கு இடைப்பட்ட பருவம் நடந்துட்டு இருக்கு.
யாரு உங்களுக்கா?
இந்த பருவத்துல யாரு உனக்கு எனக்கு எனக்கு நடக்கிறதா நான் சொல்ல முடியும், அப்புறம் உங்களுக்கு நடக்கிறதா நான் சொல்ல முடியும்?
சரி, இல்ல பருவத்துக்கு பொறுமா, பருவத்துக்கு தானே பன்னெண்டு பதிமூணு, உங்களுக்கு இல்லைங்க.
ஆமா, எனக்கு தாங்க வள்ளியாகப்பட்டது நான் தானே, நீங்க நாரதர் தானே.
ஓ, வள்ளிக்கு வள்ளிநாயகா.
நீங்க நாரதர் உண்மைன்னா நான் வள்ளியாகப்பட்டது உண்மைன்னா எனக்கு வயது உண்மை.
இப்ப நான் என்ன சொன்னா, வள்ளிக்கு பன்னெண்டு பதிமூணா, இல்ல பருவத்துக்கு பன்னெண்டு? இந்த பருவம்னா இதுல இருந்து இத்தனை வயசுனா கேட்கிறேன்.
வள்ளியாகப்பட்டவங்களுக்கு தான் பருவம் நடந்துட்டு இருக்கு. அந்த பருவத்துல என்ன வயது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்ப வள்ளிக்கு நடந்துகிட்டு இருக்கா உட்காந்து நான் கேட்கல, அந்த பருவத்துக்கு பயன்படுத்திய வயசு தானே அது. இப்ப பேரை பதுமை மங்கை மறந்தை அருமை திறமை பருவம் பண்றீங்களா, அது போல இந்த எழுவகை பருவத்துல அந்த மங்கை பருவத்துக்கு உண்டான வயது
ஆமா, அந்த மங்கை பருவத்துக்கு அந்த மங்கை பருவத்துக்கு தகுந்த வயதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அந்த பருவத்துக்கு உண்டான வயது இப்ப உங்க வயது, உங்க வயது பருவத்துக்கு வயது இல்ல.
ஆமா, என்னுடைய பருவம் தான், என்னுடைய வயது தான், அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி, என்ன வயது இருந்து பிரச்சனை இல்லை.
இல்ல வள்ளினா வள்ளினா நிறைய வள்ளிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு நடக்கிறத நான் சொல்ல முடியாது.
ஆமா, அப்ப நீங்க எந்த வள்ளியில
எனக்கு என்ன வயது, எனக்கு என்ன பருவம், அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
வள்ளிக்குண்டான பருவத்திற்கு வயது பன்னெண்டு பதிமூணு.
ஆமா, வள்ளிக்கு உரிய பருவத்திற்கு தகுந்த மங்கை பருவத்துக்கு பன்னிரெண்டு வயதுல இருந்து பதிமூன்று வயதுக்கு இடைப்பட்ட பருவம் வள்ளி நான் தான்.
பரவாயில்ல, ஏதோ நான் வேற உங்களுக்கு ஏதாவது பன்னெண்டு, இல்ல உங்களுக்கு ஏதாவது பன்னெண்டுக்கு பன்னெண்டு பதிமூணு உங்களுக்கு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன்.
தெரியுமா தெரியாதா? வள்ளி நான் தாங்க. நீங்க ஏதோ தடுமாறுறீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சிந்திச்சு செயல்படுங்க. அப்புறம் எனக்கு தாங்க, எனக்கு தான்.
உங்களுக்கு
என்ன நீங்க என்ன என்ன வேற விதமா பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, நான் என்ன நினைச்சேங்க, உனக்கு ஒரு பத்து வயசு இருக்குமா நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
எனக்கா?
ஆனா ஒரு பன்னெண்டு வயசு இருக்கு.
எனக்கு எனக்கு பத்திர மாதிரி தான் வயசு.
சரி, இரு போட்டேன்.
ஆ
ஆமா, எதையும் பிரச்சனை இல்லை. பத்து வயசா இருக்க பத்து பிரச்சனை இல்லை. எதையும் பத்தாம் பத்து பேசக்கூடாது, பத்தை பத்தி பேசலாம், பத்தாம் பத்தி பேசக்கூடாது.
ஆ
அது போல வந்திருக்கீங்க காவலுக்கு வந்த இடத்துல எல்லாமே வரணும்னு நினைச்சிருந்தா கூட சேர்க்கணும் நம்ம பெருமையா சேர்க்கணும். அதனால பார்த்து வந்த மாப்பிள்ளை யாரு அப்படி மாப்பிள்ளை சொல்றேன். சரி இருங்களே, மாப்பிள்ளை யாருன்னு கேட்டீங்க?
சொல்லுங்க, மாப்பிள்ளை யாரு அப்படிங்கிறத சொல்லுங்க.
யாருங்க மாப்பிள்ளை முருகன் தான் உனக்கு கட்டிக்கிட்டியாமா?
பிடிச்சிருந்தா கல்யாணம்.
அப்ப என்னைய அசிங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க, ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
ஐயய்ய ஐய, நீ நல்ல நாள் என்னைய அப்படின்னு அப்படியே நிப்பாட்டுறீங்களே.
மாப்பிள்ளை பத்தி கேள, அதான் என்ன அசிங்கப்படுத்த மாதிரி ஏன் பேசுற? மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா இல்லையா?
உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி சேர்த்து பேசுங்க.
அதைத்தான் கேட்டுக்கிட்டு பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிக்கல.
பேர சொன்னா பிடிக்காது. ஒரு பெருமையை சொல்லிட்டு விஷயத்துக்கு வர்றேன், சரிங்களா?
அப்படி சரி, பெருமையை சொல்லு.
வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம்.
ஏழு மணிக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம்.
உள்ள தேவதான் பட்டணம். வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம்.
உள்ள
உள்ள தேவதான் பட்டணம்.
கல்யாணம் கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
கல்யாணமா கல்யாணம் வள்ளி வேலனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். அட வள்ளியில் உள்ள தேவதான் பட்டணம். உலகமுகள் போற்றுகின்ற குமரனத்தான் பாரமா முருகனையே நடந்து வந்தா பார்க்க சிறக்கின்றாரம்மா.
குமரனை
சொக்கநாத சொக்கநாத முருகப்பா, சொக்கநாத முருகப்பா, முருகனையே நடந்து பெருமை வந்து சேருமா, உங்களுக்கு சிறப்பு வந்து கூடுமா? ஏ தங்கச்சி கல்யாணம் உள்ள தேவன் பந்தனம். மாப்பிள்ளை யாருக்கிட்ட நாட்டுக்குள்ள கேளு, எப்ப வீரன் ஜெகபார்த்திபன் உனக்கு கேட்ட ஆடு.
மாப்பிள்ளை யாரு என்று ஊருக்குள்ள கேள்வி
திருமணத்தை திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய மனுஷன் யாரம்மா?
திருமணத்தை நடத்தி வைக்க பெரிய மனுஷன் யாரம்மா?
திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய மனுஷன் யாரம்மா? ஜெகமோட்டும் குமரி மனுஷ பார்த்திபன் தானம்மா, ஜெய பார்த்திபன் தானம்மா. உள்ள தேவன் மகத்தும் பள்ளிக்கு கல்யாணம் உள்ள தேவன் பார்த்து வந்தது எம்பெருமான் முருகப்பெருமான். உன் சம்மதத்தை கொடுத்தா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல போய் சீக்கிரம்.
பார்த்து இந்த மாப்பிள்ளை பிடிக்கலங்க. கற்பித்த ஒரு தந்தை, பிறப்பித்த ஒரு தந்தை, அண்ணன் தந்த ஒரு தந்தை, ஆபத்து.
அன்பு பகலும் இந்த
அள்ளும் பகலும் இந்த
அன்பு பகலும் இந்த அவத்தையும் நீ அவனுக்கு துணைக்கிற பாவாசனை கொடுத்து முடிவு என்ன சொல்ற?
கேட்க முடியாது, கேட்க முடியாது, முடியாது, முடியாது.
சம்மதத்தை நீ கொடுத்தீங்கன்னா ரொம்ப சொல்ற.
கேட்டு பேசுங்க.
ஏன் முடியாது? ஏன் முடியாது?
நீங்க பேசுற வார்த்தை இதுக்கு முன்னாடி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலையா?
இதுக்கு மேல என்ன பாருங்க, இதுக்கு மேல நீங்க பேசுற வார்த்தை கொஞ்சம் கூட எல்லாம் கூட கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
என்னமா சொல்ல போறீங்க? முடிவு என்ன சொல்ற?
பிடிக்கல, பிடிக்கல, ஆசை இல்லையே.
பிடிக்கலையா? கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்தி கேட்கிற கிழமையை பாருங்க. எந்த வார்த்தையை சொன்னாலும் பிடிச்சிருக்கணும் அதை பேசுமா?
ஏற்கனவே இல்லைங்க, எதை பிடிச்சிருக்கோ அதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியும்.
எந்த ஒரு நல்ல பொழுது ஏன் எதுக்கு ஒரு காரணம் சொல்ல முடியுமா?
ஏன்னா காரணம் சொல்ல முடியும்.
ஏன் சொல்லுவத?
ஏற்கனவே திருமணம் முடிச்சிட்டாரு.
ஓஹா,
திருமணம் முடிச்சு இன்னொரு திருமணம் முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல அவர் இருக்கிறாரு.
அப்படி நினைக்காதீங்க.
இரண்டாவது திருமணம் நடத்துவதற்கு எனக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்லை.
இரண்டாம் நம்ம போறோம், இரண்டாம் நம்ம போறதுதானே பிரச்சனை.
ஆமா,
இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நாணயம் இருக்குன்னா அந்த நாணயத்துக்கு மொத்தம் ரெண்டு பக்கம். ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு வாசல். அது மட்டுமா? உரல் இருந்தா உலக்க கூட ரெண்டு, ஒரு மாட்டு வண்டி இருந்தா ரெண்டு மாட்டை கூட போட்டாங்க. அது மாதிரி ரெண்டாவது மாட்டா போனா ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
எது இருக்கணுமோ அதுதான் இருக்கணும்.
ஆமா,
இப்ப முருகன் வந்து இரண்டாவது திருமணம் நடத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க. பூலோகத்துல எல்லாரும் வீட்டுக்கு ரெண்டு மனைவியை திருமணம் முடிச்சுட்டு வந்தா குடும்பம் எப்படி இருக்கும்?
சரி.
நல்லா இருக்குமா?
அப்படியா? சரிங்க. முருகன் என்ன சொல்ற? தனிப்பட்ட பிரச்சனை. நான் என்ன சொல்றேன்னா முடிவா சொல்லுமா, முடிவா சொல்லுமா, நல்லா முடிச்சிருமா, சொல்லுமா.
எப்படி இங்க பாருங்க, எப்படி முடிவா சொல்றேன் கேளுங்க.
நீங்க
கைவரிசை செல்லாது போ,
கைவரிசை செல்லாது போ,
கைவரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாது போ. பொய்யான தவ வேண்டாம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தர்ம வேணும் புரிந்து வந்தவரே.
பொய்யான தவ வேண்டாம் புனைந்து வந்தவரே, பூமிக்கு போக வேண்டும் ஆண்டவர் கைவரிசை செல்லாது போ.
யாரை பார்த்துக்கிறது? கைவரிசை செல்லாது போனால் அந்த முருகன் வீட்டு வழிமுறை திருட்டு மனசு வைக்கல. நான் நாரதர் இல்லை, இது பிரமோடிப்பான பூர்வம் அல்ல, இது சிப்போனாக தெய்வம் அல்ல.
அடுத்த மடையை முருகன் புருஷன், இந்த மடையை உனக்கு முருகன் புருஷன்.
பைத்தியம். ஐயப்பா, அடுத்து வந்தாலும் முருகன் தான் எனக்கு புருஷனா, இந்த இடத்துலயும் இப்பதான் எனக்கு முருகன் தான் புருஷனா அப்படின்னு அவரா நிச்சயம் பண்ணிட்டு போயிட்டாரு. கல்ல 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 கல்ல. ஆஹ் முருகா, எங்க இருந்தாலும் நீங்கள் வர வேண்டும். முருகா, நீங்கள் வர வேண்டும். நாம் இருவரும் திருமணம் முடிக்க வேண்டும். இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். முருகா, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், இப்படியெல்லாம் சிரிக்காதீங்க, பயமா இருக்கு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்த்த பழம்,
பழமுதிர் சோலையில் உதித்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்பிற்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திரு
திருச்செந்தூரிலே வேலாடுவோம்.
திருப்புகழ் பாட்டிலே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.